வெயிலில் போனால் என்னோட ஃபேஸில் வந்து கலர் டோன் வந்து மாறிடும். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணிட்டு போகலாமா, கைக்கு நான் ஏதாவது க்ளவுஸ் போட்டு போகலாமா, உடம்புக்கு இந்த மாதிரி வந்து காட்டன் சட்டை போட்டு போகலாமான்னு சொல்லிட்டு டோட்டலாக நம்மளுடைய பாடியை எக்ஸ்டர்னலாக காப்பாற்றுறதுக்குரிய வேலையில் மட்டும்தான் நம்மளை கவனம் செலுத்துகிறோம். உடம்புல நீர் சத்து பற்றாக்குறை ஏற்படுது. அதற்கு நிறைய நம்ம வந்து தண்ணியை குடிக்கிறோம், ஜூஸ் சாப்பிட்றோம், கரும்பு ஜூஸு, இளநீ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிறதெல்லாம் எதெல்லாம் தண்ணி பதார்த்தத்தில் கிடைக்குமோ அதையெல்லாம் குடிங்கன்னு சொல்லிட்டு வெயில் காலத்தில் ஓடி ஓடி நம்ம வந்து குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வெயில் காலத்தில் போகும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா அல்சர் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. இந்த அல்சர் வருதுன்னா என்னாச்சு, உள்ள உணவு குழாய், இரைப்பை, சிறு உடல் இது எல்லாமே அதிகப்படியான வெப்பத்தினால அங்கே புண்ணு ஏற்பட ஆரம்பிச்சிருது. நம்ம அந்த வெயில் காலத்துலையும் போயிட்டு யார் இன்னைக்கு தண்ணி மாதிரி உள்ள பதார்த்தங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பையும் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஏதாவது சிக்கன் சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. அப்போ காலை உணவாக அந்த கஞ்சி முத நாளே வந்து பார்த்திங்கன்னா தயார் பண்ணப்பட்ட அந்த நீச்ச தண்ணி, அதாவது வடி தண்ணியை எடுத்து திரும்பவும் அதே சோத்தில் ஊற்றி வச்சு நல்லா நைட்டு ஃபுல்லாக இருந்து காலையில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படி நுரையோடு வந்து நிற்கும் பாருங்களேன். அந்த காலையில் அந்த கஞ்சியை கடைஞ்சி எடுத்து காலை உணவாக கஞ்சியை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, Health cafe channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வெயில் காலம் வந்துருச்சு. இந்த வெயில் காலம் வந்துட்டாலே நாம வெளியிலேயே போக முடியல. ஃபுல்லாக அப்படியே ஃபுல் பாடியும் வந்து பார்த்தீங்கன்னா சொட்டாகுது, அடிக்கடி தாகம் எடுக்குது. இந்த அடிக்கடி தாகம் எடுத்தும் நம்ம தண்ணி குடிக்கல அப்படிங்கும் பொழுது நமக்கு டீஹைட்ரேட் ஆகி மயக்கம் ஏற்பட்டுருது. ரோட்டுலேயே நிறைய பேர் இந்த வெயிலில் தாங்க முடியாமல் மயங்கி கீழே விழுகிறதையும் நம்ம கண் கூட பார்க்குறோம். அப்போ நமக்கும் அது மாதிரியான மயக்கம் வராமல் இருக்கணும்னா நாம் இந்த வெயில் காலத்தை எப்படி எதிர்கொள்வது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக இந்த வெயில் காலத்தை நம்மளுடைய முன்னோர்களும் சந்திச்சுக்கிட்டு தானே வந்திருப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் இது மாதிரியான ஒரு சீசன்ஸ் இருக்கும். அப்போ அதிகப்படியான வெயில் இருக்கும், அக்னி நட்சத்திர வெயிலும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நாமும் நம்மளுடைய வெளிப்புற உடல் அழகை மட்டும் பாதுகாத்தால் பத்தாது, உள் உறுப்புகளினுடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்ற விஷயத்தில் முன்னாடி எல்லாம் அதுதான் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் போனால் என்னோட ஃபேஸில் வந்து கலர் டோன் வந்து மாறிடும். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணிட்டு போகலாமா, கைக்கு நான் ஏதாவது க்ளவுஸ் போட்டு போகலாமா, உடம்புக்கு இந்த மாதிரி வந்து காட்டன் சட்டை போட்டு போகலாமான்னு சொல்லிட்டு டோட்டலாக நம்மளுடைய பாடியை எக்ஸ்டர்னலாக காப்பாற்றுறதுக்குரிய வேலையில் மட்டும்தான் நம்மளை கவனம் செலுத்துகிறோம். தலைமுடி ஒரு வேளை உதிர்ந்துருமோ அப்படின்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், எக்ஸ்டர்னலாக நம்ம கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் அது மாதிரி எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய அழகை விட உள்புற அழகின் மீதே அவர்கள் கவனம் செலுத்தினாங்க. அவ்வளோதான். அப்போ இந்த வெயில் காலத்துலையும் நாம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா எதை பாதுகாக்கணும்னா உள்ளுறுப்புகளை பாதுகாக்கணும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உள்ளுறுப்புகளை கூலிங்காக வச்சுக்கிட்டா வெளியில் ஜில்லுன்னு ஏசி மாதிரி கூலிங்காக இருக்குங்க. எவ்வளோ வெயிலுக்குள்ளே போனாலும் இங்கே உள்ள கூலிங்காக இருந்தால் ரொம்ப அருமையாக உங்களால் அதை ஹேண்டில் பண்ண முடியும். மயக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ டீஹைட்ரேஷன் ஏன் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, உடம்புல இருந்து வியர்வை கழிவுகள் இங்கே வந்து அதிகமாக வந்து வெளியேறுது. மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸ் அது வரைக்கும் உள்ள தேங்கி இருந்ததெல்லாம் வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கு. அப்போ அதை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் நடக்கும் பார்த்தீங்களா. உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நீர்ச்சத்தை ஃபுல்லாக எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி அதை வெளியே தள்ளக்கூடிய வேலையை பண்ணுது. உடம்புல நீர்ச்சத்து பற்றாக்குறை ஏற்படுது. அதற்கு நிறைய நம்ம வந்து தண்ணியை குடிக்கிறோம், ஜூஸ் சாப்பிட்றோம், கரும்பு ஜூஸு, இளநீ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிறதெல்லாம் எதெல்லாம் தண்ணி பதார்த்தத்தில் கிடைக்குமோ அதையெல்லாம் குடிங்கன்னு சொல்லிட்டு வெயில் காலத்தில் ஓடி ஓடி நம்ம வந்து குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வீட்டில் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெயில் காலத்துக்குள்ளே போய் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி தண்ணீர் தாகம்ன்றது எடுக்கக்கூடிய வேலையே நடக்காது. டீஹைட்ரேஷன்ற பிரச்சனைக்குள்ளே நீங்கள் போகவே மாட்டீங்க. அப்படி நம்ம என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உங்களுடைய காலை உணவு அன்றைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் என்ன எடுத்துக்கொண்டார்களோ அந்த உணவை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு டீஹைட்ரேஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. உடம்புல உள்ளுறுப்புகளில் கூலிங் ஆயிரும். உள்ளுறுப்புகளில் இந்த வெயில் காலத்தில் போகும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா அல்சர் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. இந்த அல்சர் வருதுன்னா என்னாச்சு, உள்ள உணவு குழாய், இரைப்பை, சிறு உடல் இது எல்லாமே அதிகப்படியான வெப்பத்தினால அங்கே புண்ணு ஏற்பட ஆரம்பிச்சிருது. நம்ம அந்த வெயில் காலத்துலேயும் போயிட்டு யார் இன்னைக்கு தண்ணி மாதிரி உள்ள பதார்த்தங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பையும் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஏதாவது சிக்கன் சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே அது கார உணவுகள் போய் வயிற்றையும் சிறு உடலையும் புண்ணாக்கிறது. இதற்கு நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய எளிமையான ஒரு வழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவர்கள் காலை உணவாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கஞ்சி உணவை தான் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்போ காலை உணவாக அந்த கஞ்சி முத நாளே வந்து பார்த்திங்கன்னா தயார் பண்ணப்பட்ட அந்த நீச்ச தண்ணி, அதாவது வடி தண்ணியை எடுத்து திரும்பவும் அதே சோத்தில் ஊற்றி வச்சு நல்லா நைட்டு ஃபுல்லாக இருந்து காலையில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படி நுரையோடு வந்து நிற்கும் பாருங்களேன். அந்த காலையில் அந்த கஞ்சியை கடைஞ்சி எடுத்து காலையில் காலை உணவாக கஞ்சியை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எப்படி இருக்கும் பாருங்க. இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய அல்சர் போன்ற பிரச்சனைகளோ டீஹைட்ரேஷன் பிரச்சனைகளோ வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ டெய்லி காலையில் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்களா, வேலைக்கு போகிறீங்களா, காலை உணவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கஞ்சி எடுத்துக்கங்க. இந்த கோடை காலத்திற்கான மிகச்சிறந்த உணவே அதுதான் பழைய சாதம். இன்றைக்கி பழைய கஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சயின்ஸ் வந்து அதை வந்து ரிசர்ச் பண்ணி இன்றைக்கி வந்து பேப்பர் சப்மிட் பண்ணுறாங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இது எதுவுமே சப்மிட் பண்ணலாம் இல்லை. ஆனால் வந்து தினம்தோறும் எல்லார் வீட்லையும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ காலை உணவாக நம்ம வந்து அந்த கஞ்சியை எடுத்துக்கிட்டு அதற்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அவர்களே சாப்பிட்ட அந்த தேங்காய் சில்லு கட் பண்ணி வச்சு காலைல கஞ்சி கொஞ்சம் தேங்காய் சில்லு கொஞ்சம் கட் பண்ணி சாப்பிட்டாங்க. கஞ்சி கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம். இந்த கஞ்சிக்கு காம்பினேஷனாக இந்த கஞ்சியும் சின்ன வெங்காயமும் கஞ்சிக்கு தேங்காய் சில்லும் எடுத்துக்குவாங்க. அப்புறம் தக்காளி தொக்கு அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. இந்த காம்பினேஷனில் எடுத்து பாருங்களேன், ஆஹா, அந்த காலத்தில் நம்ம கிராமத்துக்குள்ளே இருந்த மாதிரியே ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் உணர முடியும். அப்போ காலை உணவாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சியும் தேங்காய் சில்லும் வெங்காயமும் நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிறுகுடலை பாதுகாக்கலாம், உங்களுடைய வயிற்று பகுதியை பாதுகாக்கலாம். இது ரொம்ப அருமையாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வெயிலில் ஒரு நாள் முழுவதும் போயிட்டு வந்தோம்னா கூட கூலிங்காக வச்சுக்கிறோம். உள்ள ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலங்களில் தான் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து குறையுதுன்னு சொல்கிறோம்ல, இப்போ தான் நம்மளுடைய லிம்பட்டிக் சிஸ்டமும் வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அதுவும் ஒரு நீர்த்தன்மை உடையது தான். அப்போ லிம்பட்டிக் சிஸ்டம் குறைய ஆரம்பிக்கிறா என்ன ஆகும்? இந்த காலகட்டங்களில் தான் மூட்டு வலி, முழங்கால் வலி, ஜாயிண்ட் பெயின், உட்காந்தா எந்திரிக்க முடியலை, எந்திரிச்சா உட்கார முடியலை, எல்லா ஜாயின்ட்ஸ்லையுமே வந்து சொட்டக் புடக்குன்னு சவுண்டு வருது. ஒருத்தர் உட்காந்து எந்திரிச்சாருன்னா கட கட கடன்னு சவுண்டு கேட்கும், கேட்டுங்களா? அப்போ இந்த ஜாயின்ட்ஸில் பூரா ஏன் சவுண்டு வந்துச்சு அப்படின்னம்னா அந்த ஜாயின்ட்ஸில் இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிடு வந்து டெபிசியன்சி ஏற்பட்டிருக்குது. அது இந்த வெயில் காலத்தால் ஏற்பட்ட ஒரு விஷயம்தான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதற்கு அவங்க என்ன பண்ணாங்க முன்னாடி அப்படின்னம்னா கூழ் ரெடி பண்ணாங்க. அந்த கூழ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியாக கூழ் ரெடி பண்ணாங்க. அதாவது கேப்பக்கூழ், கேப்பக்கூழ் கால்சியம் சத்து பாலை விட 7 மடங்கு அதிகமாக உள்ள ஒரு விஷயம்தான், ஒரு உணவு தான் வந்து பார்த்திங்கன்னா கேப்பை. அப்போ அதை கூழாக ரெடி பண்ணாங்க. கம்மங்கூழ், கம்மங்கூழ் என்னது? நம்மளுடைய சிறுகுடல் பெருங்குடலை சூப்பராக கூலிங் பண்ணிடும். ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடும். அப்போ கம்மங்கூழ் ரெடி பண்ணாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வெந்தய களி இதெல்லாம் கூட பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து காலை உணவாக எடுத்துக்கிட்டாங்க. எல்லாமே வந்து நம்ம உடம்பை கூல் பண்ணுற மாதிரி உள்ள உணவுகள் மட்டுமே இந்த கோடைகால உணவாக ஒவ்வொரு கிராமங்களையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கும் ஒவ்வொரு கிராமத்துலையும் அதான் எடுத்துகிட்டு வராங்க. நகரப்பகுதிக்குள்ளே மட்டும்தான் உணவு முறைகளை நம்ம மாற்றிருக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கேப்பக்கூழ் ஒரு 2 நாளைக்கு, கம்மங்கூழ் ஒரு 2 நாளைக்கு ட்ரை பண்ணுங்களேன். இந்த கேப்பக்கூழ் ரெடி பண்ணிவிட்டு அதில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மோர், இந்த நல்ல மோர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஊற்றி அப்படியே வந்து ஒரு கலக்கி, இந்த மோரும் கூழும் கலக்கி காலை உணவாக எடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய தொழிலுக்கு காலையில் வந்து போங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். நைட்டு வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் உடம்பு கூலாக இருக்கும். இதோட இந்த கோடை காலம் முழுவதும் உங்களுடைய காலை உணவாக இந்த மாதிரி நல்ல நீர்ச்சத்து உள்ள உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, மூட்டு வலி, முழங்கால் வலி பிரச்சனைகளோ, எந்த ஜாயிண்ட் பெயின் பிரச்சனைகளோ அல்லது அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ஸ்கின் டோன் பெரிய அளவில் மாற்றம் ஆகாது. நீங்கள் வெயிலில் போயிட்டு வந்து அந்த வெயில்னால லேசாக அப்படி தோல் மாறினாலும் நீங்கள் திரும்ப டெய்லி இந்த கஞ்சி எடுத்துக்கிட்டே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து கிளியர் ஆயிடுவார். நீங்கள் தனியாக வந்து இதுக்கு ஒரு சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணிக்கலாமா, மாய்ச்சர் ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிக்கலாமான்ட்டு பண்ண அவசியம் இல்லை. சரிங்களா? ஆமாம். தண்ணீர் அது போல் நம்ம ஆவரேஜாக வந்து குடிக்கக்கூடியதை விட இந்த கோடை காலங்களில் கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம எடுக்கணும். தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் உள்ளே நீங்கள் இன்டர்னலாக கூல் பண்ணி வச்சுருந்தால் மட்டுமே நம்முடைய உடல் வந்து கூலிங்காக இருக்கும், டீஹைட்ரேஷன் ஆகாது. இந்த வெயில் காலத்தில் டீஹைட்ரேஷன் மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்ற ஒரு பிரச்சனை எனக்கு நிறைய பேர் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வராமல் இருக்கணும்னா நமது முன்னோர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த, இப்பொழுதும் கிராமத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த உணவை காலை உணவாக எடுத்து என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க, வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.